அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL broadband, Krishnagiri மாவட்டம் pochampalli. இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வந்துட்டே இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ, அதாவது பர்த்டே கிஃப்ட் அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய போட்டே இருக்கிறோம். அதே மாதிரி கனெக்ஷனும் வந்திருக்குது. இப்ப என்னன்னா, சில நெட்வொர்க்காரங்களுக்கு வந்து 6 மாசம் ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கொடுக்குறேன், 6 மாசம் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. நமக்கு ஆப்போசிட்டா அதை பத்தி நமக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு எதுவுமே ஃப்ரீயா வரதில்லை, நான் எதையும் ஃப்ரீயா கொடுக்க முடியாது. இருந்தாலும் இந்த ஃப்ரீல ஒரு சின்ன சின்ன ட்விஸ்ட் இருக்கு, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ 30 MBPS 500 ரூபா பிளான் நம்ம நெட்வொர்க்ல ஃப்ரீ இல்லை. இதே தான் மற்ற நெட்வொர்க்லையும் கொடுக்குறாங்க. 30 MBPS 500 ரூபாய் இன்ஸ்டாலேஷன் கணக்கு போட்டு 3500ல இருந்து 4000 ரூபாய் இன்ஸ்டாலேஷன் பண்றாங்க. 1000 ரூபாய் மோடம் சார்ஜஸ், 3000 ரூபாய் இன்ஸ்டாலேஷனுடைய 6 மாசத்தினுடைய சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து 4000 ரூபாய் உங்ககிட்ட இன்ஸ்டாலேஷன் வாங்குவாங்க. இல்ல 3500 கூட வாங்குவாங்க. அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதுவுமே ஃப்ரீ கிடையாது. அதெல்லாம் உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான ஆப்ஷன் தான். அதுக்கு அப்புறம் நீங்க யூஸ் பண்ணும்போது அப்பையும் அவங்களுடைய முதலீடு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் யூஸ் பண்ணும்போது சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு பெரிய பெரிய நெட்வொர்க் எல்லாம் செஞ்சு அந்த மாதிரி செய்யறாங்க. நாம எதுவுமே ஃப்ரீன்னு கொடுத்துட்டு நீங்களும் எங்களை கேள்வி கேட்க முடியாது, நாங்களும் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்ற மாதிரி எல்லா ஓனரும் நினைப்பாங்க. ஆனா நம்ம அந்த மாதிரி இல்லை. இன்னொன்னு என்னன்னா, ஃபீல்டுல இறங்கி வேலை செய்யற ஒரு நெட்வொர்க் கனெக்ஷன்ல இருந்து நீங்க இன்டர்நெட் சர்வீஸை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரமும் ஒரு ஆக்டிவா ஒரு ப்ராசஸ் இருக்கும். ஆக்டிவா இருக்கிறவங்க கிட்ட இருந்து இன்டர்நெட் சர்வீசஸ் எடுத்தீங்கன்னா தான் உங்க பிசினஸும் ஆக்டிவா போகும், நீங்க செய்யற ஒவ்வொரு ஒர்க்குக்கும் ஆக்டிவா போகும். ஒரு சில நெட்வொர்க் எல்லாம் இருக்குது பாத்தீங்கன்னா கிணத்துல கல் விழுந்த மாதிரி இருக்கும். அந்த நெட்வொர்க்ல எல்லாம் நீங்க கனெக்ஷனை வாங்கியோ இல்ல கேபிள் ஆப்ரேட்டருங்கெல்லாம் இருப்பாங்க, ஒயரை வீதி வீதியா இழுத்துட்டு வந்திருப்பாங்க. கேபிள் ஆப்ரேட்டர் எல்லாம் கனெக்ஷன் வாங்கினீங்கன்னா டிவி எப்படி ஓடுதோ அப்படிதான் இன்டர்நெட்டும் ஓடும். ஃபீல்டுல இறங்கி அன்றாட உழைக்கக்கூடியவர்கிட்ட இன்டர்நெட் கனெக்ஷனை வாங்குங்க. உங்களுக்கு போனை பண்ணா எடுத்து பதில் சொல்லக்கூடிய ஆட்கள் கிட்ட இன்டர்நெட்டை வாங்குங்க. ஃப்ரீ அப்படின்னு போகாதீங்க. அப்படியே ஃப்ரீ தான் எனக்கு தேவைன்னு சொன்னாலும் சரி, நம்மளுடைய கனெக்ஷன்லயும் 3500ல இருந்து 4000 ரூபாய் இன்ஸ்டாலேஷனு 6 மாசம் ஃப்ரீ இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு எந்த நேரமும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் எங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு இந்த ஸ்கிரீன்ல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. pochampalli சர்க்கிள்ல எல்லா பகுதியிலையும் நம்ம ஃபைபர் பிராட்பேண்ட் கனெக்ஷன் கொடுக்குறோம். அதுல வந்து தேவையான உங்க சர்வீசஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா கம்ப்யூட்டர் சம்பந்தமா ரிலேட்டடா நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம், அதுவும் போடுவோம், அதையும் பார்க்கலாம். கம்ப்யூட்டர் ரிலேட்டடா என்னென்ன இருக்கோ உங்களுக்கு அக்சசரிஸ்ல இருந்து எல்லாமே கிடைக்குது. பிராட்பேண்ட் இருக்குது, எல்லாமே இதை வந்து அங்கே 15 ஆண்டுகளா நம்ம வந்து கம்ப்யூட்டர் சென்டரை வச்சு ரன் பண்றோம். ஒரு முன் அனுபவம் இருக்கு. அதனால வந்து ஆக்டிவா இருக்கிறவங்க கிட்ட இன்டர்நெட் சர்வீஸை எடுத்து யூஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.